அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியினுடைய அவர்களுடைய இயல்புகளை பற்றி நாம் பார்க்கலாம். கிருத்திகை இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதங்கள் ரிஷப ராசியில் வருகிறது. ரிஷப ராசியினுடைய ராசிநாதன் சுக்கிரன். ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் உரியவர். அங்கு ஆட்சி செய்ய அவருடைய சொந்த வீடு அவருக்கு. மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் அடைகிறார். அவர் நீசமாகும் இடம் கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம், மீன ராசிக்கு ஏழாம் இடத்தில் நீசமாகிறார். சுக்கிரன் என்றாலே ரம்யமான கிரகம், அழகு, ஆடம்பர பொருட்களை விரும்புவர். ஆண்களோ பெண்களோ சென்ட் அடித்துக் கொள்வார்கள், தங்களை அழகுபடுத்திக் கொள்வர். பெண்கள் தங்களை கண்ணாடி முன்பா நின்றால் மிக சீக்கிரமாக வரமாட்டார்கள், அழகாக ஆடை உடுத்துவர். ரம்மியம். ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டுவிட்டால் வாழ்க்கை நன்றாக இருக்காது. யாருக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதோ கலஸ்திர தோஷம் என்றோம். ஒரு உண்மையான உறவு, தாம்பத்திய உறவு கணவன் மனைவி இடையே இருக்காது என்று சொல்வோம். பருத்த உடல், கம்பீரமான தோற்றம், மந்தமான குணங்கள், கல்வி, கணிதம், சாஸ்திரங்களை ஓரளவு கற்றும் தேவாலய தெய்வீக வழிபாடுகள் செய்தும் இருப்பர். ஆடை, ஆபரணம், நகைகள் அனைத்தும் சேரும். விதவிதமான ஆடைகளை அணிவார்கள். வேடிக்கையாக பேசும் குணம், தமாசாக பேசுவர். யாருக்கு லக்ன ராசியில் சுக்கிரன் இருக்கிறாரோ இனிமையாக பேசுவார்கள். ராசியிலோ இல்லை இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்திலோ சுக்கிரன் இருந்தால் சாப்பாட்டு பிரியர்கள், முக வசீகரம். அவர்களை பார்த்தாலே ரம்மியமாக பேசுவர். யாருமே அவர்களிடம் பேச விரும்புவார்கள். உடல் அமைப்பு அழகாக இருக்கும், அழகான கண்களை உடையவர்கள். வேடிக்கையாக பேசும் குணம். புளிப்பு காரம் வஸ்துவில் பிரியம். புளிப்பை அதிகம் விரும்புவர், காரத்தை விரும்புவர். தாராள குணத்துடன் செலவு. சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய ராசிநாதன் என்பதால் ஆடம்பரமாக தான் செலவு செய்வர். சாதாரண டீ கடையில் சாப்பிட மாட்டார்கள். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சென்று காஃபி சாப்பிடுவர். தாராள குணத்துடன் செலவு செய்வர்.
பிறரை செய்யும்படி சொல்லி அதனால் பலன்களையும் சமயங்களில் பெறுவர். வண்டி வாகனம் செல்வம் செல்வாக்கு இருக்கும். அழகழகான வண்டிகளை வாங்குவர். வாகன யோகம் அவர்களுக்கு அமையும். எண்பது எண்பது வயதுக்கு மேலும் சரீர சுகங்களுடன் இருப்பர். சூரியன் பகையாகிறார். ரிஷபராசியில் சூரியன் பகை, சந்திரன் உச்சமாகிறார். செவ்வாய் சமம், புதன் நட்பு, குரு பகை, சுக்கிரன் ஆட்சி, சனி நட்பு, ராகு உச்சம், கேது நீச்சம். ஆக சுக்கிரனுடைய ரிஷபராசியில் சுக்கிரனும் சந்திரனும் சமயத்தில் சேர்ந்திருந்தால் பரதநாட்டியத்தில் ஆடல் பாடல் நாட்டியத்தில் ஈடுபாடு அதிகம். பிறரை பிறரிடம் பேசி கவர்ச்சிகரமாக பேசி தங்களுடைய வசப்படுத்தி விடுவார்கள் பெரும்பாலும். அடுத்து ராசிக்கு ஆறாம் இடத்தில் கூட சுக்கிரன் இருந்தால் நோயை குறிக்கும் இடம். நோயை குறிக்கும் இடம் என்பதால் பெண்களுக்கான உடல் உபாதைகள் இருக்கலாம். யாருக்கு எந்த பெண்ணுக்கும் மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் அடைகிறதோ யோகத்தை செய்யும், அபரிமிதமான லோகத்தை கொடுப்பார், வசதியான கணவரை கொடுப்பார், ஆடம்பரம் சுகம் அனைத்தும் அமையும். ஆகவே சுக்கிரன் சாதகமாக இருப்பவர்கள் மகாலட்சுமிக்கு நன்றி சொல்லுங்கள். சாதகம் இல்லாமல் கன்னி ராசியில் நீச்சம் அடைந்திருந்தால் வெள்ளிக்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு சென்று நவ கிரகத்தில் உள்ள சுக்கிரனை வழிபடுங்கள், நெய் தீபம் ஏற்றுங்கள். பெருமாள் கோவிலாக இருந்தால் மகாலட்சுமி தாயாரை வணங்குங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். எப்படியோ ஜாதகத்தில் சுக்கிரனுடைய வலு பார்த்து கொள்ள வேண்டும். சுக்கிரனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். முடிந்தால் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கூட வாங்கி தரலாம் நல்லபடியாக இருப்பதற்கு. ஆகவே மிக ரம்யமான கிரகம் சுக்கிரன். இருக்கின்ற கிரகங்களிலேயே மிகவும் ரம்யமான கிரகம். இதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.